ஆன்மீகத்திலே மிக முக்கியமான ஒன்று ஆசனம். பெரும்பாலான மக்கள் இந்த ஆசனம் என்கிற விஷயத்தை செய்வதில்லை. தியானம் செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம், பக்தி செய்கிறோம், அந்த ஆசனம் என்கிற விஷயத்தை செய்வதில்லை. பதஞ்சலி முனிவர் அவர் சொன்ன அந்த எட்டு அங்கங்களாகிய அந்த அஷ்டாங்க யோகத்திலே ஆசனம் என்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி சொல்கிறார். ஆசனம்னா என்ன தெரியுமா? உட்கார்றது. அந்த உட்கார்றதுல கரெக்டா உட்கார்றது, முதுகு தண்டுவடம் வளையாம உட்கார்றது. அது உட்கார்றது ஒரு நாள் உட்கார்றது இல்ல, பல நாட்கள் உட்கார்ந்தாலும் ஒன்றுமாகாமல் உட்கார்வது. நீங்கள் வீட்டிலேயே சோஃபாலேயே உட்கார்றோம், சேர்லேயே உட்கார்றோம். ஒரு சில மக்கள் வந்துட்டு தரையில உட்காருங்கன்னு சொன்னா உட்கார முடியல, சமணம் கட்டி உட்கார முடியல, கால் வலிக்குது, நிமிர்ந்துகிட்டு உட்கார முடியல, சின்ன பையனா இருக்கிறான் சாயணுங்கிறான், முதுகு. இதெல்லாம் இன்றைக்கு சமுதாயத்துல இருக்கிற இயலாமைகள், குளறுபடிகள். உடல் வந்துட்டு பகவான் கொடுத்திருக்கிறார் மிகப்பெரிய பொக்கிஷம். அதை பதஞ்சலி சொன்னது போல அற்புதமான ஆசனத்தை செய்ய வேண்டும். இந்த இடத்திலே ஒரு ஆசனம், அது மிகப்பெரிய முக்கியமான ஆசனம், உட்கார்ந்தே இருப்பவர்களுக்கான ஆசனம். கம்ப்யூட்டர்ல வேலை பார்க்குறாங்க தெரியுமா, சாஃப்ட்வேர்ல, அவங்களுக்கு சன்னியாசம். இப்பொழுது எனக்கு உட்கார்ந்தே இருப்பதுதான் என் வாழ்க்கை, இதெல்லாம் தேவைப்படும். அந்த ஆசனத்திற்கு பெயர் கோமுக ஆசனம். அதை எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? அமர்ந்து ஒரு காலை பின்னங் சைடு கொண்டுட்டு போயிட்டு இன்னொரு காலை மேலே வைத்து இந்த பக்கம் கொண்டு போயிட்டு இரண்டு பாதங்களும் இரு பக்கத்திலே இருப்பது போல் வைத்துக்கொண்டு இரண்டு முட்டிகளும் மேலும் கீழுமாக ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல் பார்த்து கொண்டு இரண்டு கைகளையும் இந்த உள்ளங்காலிலும் வைத்துக் கொள்ளலாம், அல்லது அந்த முட்டியிலே பிணைந்தபடி இப்படியும் வைத்துக் கொள்ளலாம். அவ்வளவுதான். இந்த ஆசனத்தில் நீங்கள் அமர்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய முதுகு தண்டு எப்பொழுதுமே நேராக இருக்கும். உங்களுக்கு முதுகு வலியும் வராமல் இருக்கும். நேராக உட்கார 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 கீழே இருக்கும் மூலாதாரம் மூளைக்கு செல்லும். அந்த குண்டலினி சக்திகள் நேர்கோட்டிற்கு வரும். பல நன்மைகள் கிடைக்கின்றன. இந்த கோமுக ஆசனத்தை கம்ப்யூட்டர் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களும் நீங்க உட்கார்ந்து பழகுங்கள், முதுகு வலி வரவே வராது. அனைத்து மக்களுமே இந்த ஆன்மீகத்தில் இந்த ஆசனத்தை செய்து நல்லபடியாக பயனடைந்து கொள்ளலாம். நன்றி.